Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி தாம்பரம் வள்ளுவர் குருகுலம் ஸ்கூலில் நடந்த காய்கறி கிழங்கு திருவிழானை பற்றின வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட கூட்டம் வந்திருந்தாங்க.
மகரந்த சேர்க்கை முழுமையா நடந்து, அந்த முழுமையா நடந்ததால எனக்கு விளைச்சல் பெருகணும் அப்படின்னா இந்த ரெண்டு பொருள் சிறப்பானது.
உள்ளே நுழைஞ்ச உடனே கருத்தரங்கமும் நடந்திருந்தது. இந்த விழாவை மாடித்தோட்டம் வச்சிருக்க சுதாகர் கிருஷ்ணன் அவர்கள் தான் எடுத்து நடத்துனாங்க. அது மட்டும் இல்லை, மாடித்தோட்டம் வச்சிருக்க அருண் terrace garden, Indira கார்டன் இவங்க எல்லாமே வந்திருந்தாங்க.
எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, அடுத்து நீங்க வீட்டுல வளர்த்து நீங்களே பயன்படுத்த வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா பிரண்டை.
தலைமை தாங்கி பேசினது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் வேளாண்மை துறை பொறியாளர் பிரிட்டோராஜ் அவர்கள். இவர்களுடைய ஸ்பீச்செல்லாம் நம்ம யூடியூப்பில் நிறையவே கேட்டிருக்கோம்.
பிரண்டையோட முக்கியத்துவம் என்ன? பிரண்டையோட முக்கியத்துவம் ஒரு பயிரோட வெளி தோலை திக்காகிறது, திடமா மாத்துறது.
செடியெல்லாம் எப்படி பாதுகாப்பாக வளர்க்கணும், என்னென்ன கரைசல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவரங்கள்லாம் சொல்லி நிறைய விளக்கி சொல்லிட்டு இருந்தார் எல்லார்கிட்டேயும்.
ஈரச்சத்து வந்துடும்.
மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இவர் சொன்னது எல்லாத்தையுமே விரும்பி கேட்டுட்டு இருந்தார்.
ஈரச்சத்து வந்தா பண்ணு மாதிரி ஆயிரும் இலை.
இவருடைய ஸ்பீச் எல்லாத்தையுமே நானும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கேன்.
பெரிய இலைனால இலைக்கு கீழே நரம்பு இருக்கு.
அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நரம்பு இருந்தாலே இதுக்கு இந்த ஓட்டைக்குள்ள உட்காந்து ஒரு பூச்சி முட்டை போட்டு பெருக வச்சு அதோட குட்டிகளை அதோட சந்ததியை வளர்க்கணுங்கிறதுக்காக இந்த முட்டை போட்டு கீழே விழுகும்.
மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இவருடைய பேச்சை கேட்டுட்டு அதைப்படி பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு விளைச்சல் எடுக்க முடியும். ஸ்கூலுக்கு வெளியே பேனர்லேயும் நம்மாழ்வார் படம் வச்சுருந்தாங்க.
நீர் பல நீர் முறைகள் இருக்கு. இதோட கலந்து கலந்து கொடுக்கலாம்.
ஸ்கூலுக்கு உள்ளேயும் படம் வச்சு மாலெல்லாம் போட்டு மாடி தோட்டத்தில் காய்ச்ச காய்கறியெல்லாம் வச்சு பூசணிக்காவில் விளக்கு ஏற்றி வச்சு மாடி தோட்டத்துலேருந்து கொஞ்சம் செடியெல்லாம் கொண்டு வந்து அதையும் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
மூன்றாவது, ஏன்னா அந்த பூண்டு மஞ்சள் நிறைய உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த செலவு அப்படிங்கிறதுக்காக திருப்பி திருப்பி உபயோகப்படுத்துற பொருளா சொல்றேன்.
இவருக்கு ஏன் இவ்வளோ முன்னுரிமை மரியாதைன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் இயற்கை விவசாயியின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு.
ஒரு சில தன்னார்வலர்கள் சாண பாசி கரைசலை இலவசமா கொடுக்குறாங்க.
இயற்கையான முறையில் எப்படி விவசாயம் பண்ணலான்னு நிறைய பேருக்கு ஸ்பீச்செல்லாம் கொடுத்துருக்காரு. ரொம்ப வருஷம் இதுக்காக பாடுபட்டிருக்காரு.
இந்த தண்ணி
அதுக்கடுத்து நிறைய கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பனை ஓலையில் செஞ்ச நெக்லஸ், ஆரம், நெத்தி சுட்டி, கம்மல், ஜிமிக்க இது எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. செட்டாக தான் இருந்தது. செட்டு மட்டும் இல்லாமல் தனித்தனியாக ஜிமிக்கா, நெத்தி சுட்டி, நெக்லஸ் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. கிளிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா 70 ருபீஸ் தான். ரொம்ப அழகழகான கிளிப்பெல்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லாத நெற்பவழ மாலையும் வச்சுருந்தாங்க. 108 மணி கோர்த்து ஜப மாலையாக வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாத்தையும் இன்னும் நல்லா அழகாக வரிசைப்படுத்தி வைக்கிறேன், அதுக்கப்புறம் வீடியோ பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டங்க, இவங்களால எடுத்து வைக்கக்கூட டைமே இல்லை, அதுக்குள்ளவே எடுத்துடுறாங்க. அதனால் நான் ஓரளவுக்கு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்த கடை பார்த்திங்கன்னா திணை, ராகி, குதிரைவாளி, சாமை, பார்லி, கோதுமை இது எல்லாத்தையும் அரிசியாக இல்லாமல் கொஞ்சம் இடித்து அவல் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவல் மாதிரி தான் இருந்தது. இவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், யூடியூப்பில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே இருப்பார். அழிஞ்சு போன மர ரகங்கள், மரபு ரக விதைகள் இதை பற்றிலாம் நிறையவே வீடியோ போடுவார். இவரும் ஸ்டால் போட்டிருந்தார். அது என்னதான் சேல் பண்ணுறாருன்னே தெரியல. இவர் கிட்ட கூட போக முடியலைங்க, அவ்வளோ கூட்டம். வீடியோவை கொஞ்சம் எட்டி தான் எடுக்க முடிஞ்சுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பனை ஓலை, தென்னை ஓலையெல்லாம் வச்சு இந்த மாதிரி விதவிதமான பொருட்கள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அஞ்சரை பெட்டி இருந்தது, கப்பு இருந்தது, அதுக்கப்புறம் எல்லாருடைய படங்கள்லாம் இருந்தது. ஓலைச்சுவடி, எழுத்தாணி எல்லாமே சேல்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. அதை நம்ம வாங்கிட்ட பிறகு அதை எப்படி எழுதணும்னு சொல்லித்தராங்க. குழந்தைங்க விளையாடுற கிளுகிழப்பு, அப்புறம் கீ செயின், ரோஜா பூ இது எல்லாமே இருந்ததுங்க. குட்டி குட்டி கம்மல் இருந்தது. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்திங்கன்னா இந்த நம்மாழ்வார் வரைஞ்ச படம் தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நேரில் பார்க்குறதுக்கு தத்ரூபமாக இருந்தது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அஞ்சரை பெட்டி பார்த்திங்கன்னா 4 பாக்ஸ் தான் இருந்தது. அதில் 450 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கீ செயின், விசிறி எல்லாமே இருந்துச்சு. இந்த பெரிய பாக்ஸும் இருந்தது.
எல்லாமே ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நெற்பவள மாலையும் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் விலை அதிக மாதிரி தான் இருக்குது. வேணுன்றவங்க ஞாபகார்த்தமாக வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இந்திரா கார்டன் அவங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. எப்போவுமே நான் கார்டனுக்கு தேவையானது எல்லாமே இந்திரா கார்டனில் தான் வாங்குவேன், நல்லா தாங்க இருக்கும். இவங்களும் இங்கே பெரிய ஸ்டால் போட்டு எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களது தான் கொஞ்சம் பெரிய ஸ்டாலாகவே இருந்தது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள் அதெல்லாம் வச்சு நிறைய பேர் கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. நான் எல்லாத்துக்கிட்டேயும் போயிட்டெல்லாம் பார்க்கல, ஓரளவுக்கு தான் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டங்க எல்லா இடத்துலையுமே. அதுக்கப்புறம் இயற்கையான முறையில் செஞ்ச இந்த டிஷ் வாஷர் இருந்தது. தேங்காய் நார்லேயே செஞ்ச பாத்திரம் தேய்க்கிறதெல்லாம் இருந்தது. க்ரோ பேக்கு, ஸ்டாண்டு, அதுக்கப்புறமா இயற்கையான முறையில் தயார் பண்ண ஷாம்பு, தேன் எல்லாமே இருந்ததுங்க. ஊறுகாய் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட் தான், எதுவுமே கடையில் வாங்கினது கிடையாது. எல்லாமே அவங்க வீடுகள்லேயே தயார் பண்ணி கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து படப்பையை சேர்ந்தவங்க. எல்லா பொடியும் வச்சுருந்தாங்க. இவங்க நெல்லிக்காய் பொடி, வத்த பொடி, அப்புறம் இட்லி மிளகா பொடி எல்லாமே வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக பிரண்டை பொடி கூட இருந்தது இவங்கக்கிட்ட. அதுக்கடுத்து நெய், தேன் எல்லாமே அவங்கவுங்க என்னென்னமோ இயற்கையான பொருள்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஜூட் பேக்கு நிறைய இருந்ததுங்க திங்ஸ் வாங்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் எல்லாமே விலை ஜாஸ்தின்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கடை, பஜ்ஜி, போண்டா, பணியாரம் அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாடி தோட்டத்துக்கு தேவையான மருந்துகள், தேங்காய் நாரில் செஞ்ச பிள்ளையார், அதுக்கப்புறம் நெற்கதிரில் செஞ்ச இந்த வாசப்படிக்கான தோரணம் இருந்தது. 450 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. உடனே சேல் ஆகிடுச்சுங்க. அப்படி போயிட்டு இப்படி வரதுக்குள்ளே ஒரு தோரணமும் இல்லை. அதுக்கப்புறம் விதைகள்லாம் நிறைய சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மரபு ரக விதைகள்லாம் நிறைய சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மரபு ரக விதைகள்லாம் பார்த்திங்கன்னா 60 ரூபாய் பேக்கெட்டு, நார்மலான விதைகள்லாம் பார்த்திங்கன்னா 30 ரூபாய் பேக்கெட் அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிழங்கு வகைகள்லாம் ஏகப்பட்ட கிழங்கு வச்சுருந்தாங்க. வெள்ளிக்கிழங்குலேயே நிறைய விதமான வெள்ளிக்கிழங்கு, சக்கரை வெள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறம் பர்பிள் யாம், இந்த மாதிரி என்னென்னமோ கிழங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கான பேரும் இருந்தது. இதுக்கான விதைகள்லாம் வந்து அவங்க கிட்டே இல்லை. நம்ம பேர் மட்டும் அவங்க டைரியில் எழுதிட்டு போனோம்னா அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் அவங்க விதையை அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சுரக்கெல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. மேலே எண்ணெய் பூசின மாதிரி பளபளன்னு இருந்தது. நானும் மேலே பெயிண்ட் அடிச்சிருக்காங்களோ என்னமோ சொல்லிட்டு தொட்டு தாங்க பார்த்தேன். இது நல்லா செடியிலேயே பழுக்க வச்சு காய வச்சு எடுத்துக்கிறதுனால அந்த மாதிரி பளபளப்பாக இருந்தது. இது எல்லாமே மாடி தோட்டத்தில் காய்ச்சி சக்கரவள்ளி கிழங்கு விருப்பப்பட்டவங்க கொண்டு வந்து காட்சிக்காக வச்சாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சொரக்காவிலேயே நிறைய விதமான சொரக்காய் வச்சுருந்தாங்க. குட்டி சொரக்காயிலேருந்து பெரிய சொரக்காய் வரைக்கும் இருந்தது. இது பாருங்கள், அப்படியே நல்லா சொம்பு மாதிரி வந்து மேலே மூக்கு மாதிரி கூராக இருக்குது. அதுக்கப்புறம் பொம்மை மாதிரிலாம் இருந்தது. நான் இது வரைக்கும் இத்தனை வகையான சொரக்காய்லாம் பார்த்தது இல்லைங்க. ஒரு 2-3 வகையான சொரக்காய் தான் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய தண்டால் எடுக்கிற கட்டை மாதிரியே இருந்தது. 5லேருந்து 10 கிலோ கூட இருக்கும் ஒரு ஒரு சுரக்காவும். இது எல்லாமே மரபு ரக விதைகள் தான். நம்ம மறந்து போன பாரம்பரியமான ரகங்கள் தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா புடலங்கால்லாம் நீள நீளமாக இருந்தது. ஒரு ஆள் உயரத்துக்கு இருந்ததுங்க. 6 அடி 7 அடி புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காயெலாம் பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 கிலோ கூட இருக்கும். அவ்வளோ பெரிய பூசணிக்காயெலாம் வச்சுருந்தாங்க.
இது எல்லாமே சக்கரை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பரங்கிக்காய் தான். இதுலேயுமே குட்டியிலேருந்து பெரிய பூசணிக்காய் வரைக்கும் வச்சுருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து இதில் மேலமே தட்டி விளையாடி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பெரிய பெரிய பூசணிக்காயெலாம் இருந்தது. நாங்கள் பார்த்து ரொம்ப பிரமிச்சு வியந்து போயிட்டோம் தான் சொல்லணும். இதுக்கான விதைகளும் கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த டைரியில் எழுதி வச்சுட்டு வந்தோம்னா அவங்க ஃபோன் பண்ணிவிட்டு விதை கிடைக்கும் போது நம்மளுக்கு அனுப்பி விடுறதா தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அவங்கவுங்க மாடி தோட்டத்தில் காய்ச்ச காய்கறியெல்லாம் கொண்டு வந்து காட்சிக்காக வச்சுருந்தாங்க. 12 மணிக்கு மேலே மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களாம் விதையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்கவுங்க தோட்டத்தில் இருந்த செடிகள்லாம் கொண்டு வந்து மற்றவங்களுக்கு இலவசமாகவே கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி கிடைச்சது தான் இந்த செடி எல்லாமே. என்னென்ன செடி எனக்கு கிடைச்சது, யார் யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி திருவிழாவுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தையோட குடும்பத்தோடு தாங்க போகணும். நீங்கள் இந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.